மட்டக்களப்பு ஏறாவூரை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சென்ட்காலனை வதிவிடமாகவும் கொண்ட நல்லையா பிரேமதாசன் அவர்கள் ஆகஸ்ட் ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று சென்ட்காலனில் அகால மரணம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்ற திரு நல்லையா ஞானமலர் தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலஞ்சென்ற முருகுப்பிள்ளை சாந்தகுமாரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுஜிகலா அவர்களின் அன்பு கணவரும், வெரோன் ரெட்டோ ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலஞ்சென்ற Bharathidasan, Chitra Swiss, Nimaladasan U K, Jennifer Canada ஆகியோரின் அன்பு சகோதரரும், டாக்மர் யூகே, சுரேஷ், ரகு கனடா, சுகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலஞ்சென்றவர்களான வைரமுத்து, நடராசா மற்றும் கணேசன் இலங்கை, காலஞ்சென்ற சுகிர்தமலர், பவானி இலங்கை ஆகியோரின் பாசமிகு பெறாமகனும், Ravindran Canada, Jeevarajan Ilangai, Lincoln Sudarshan Swiss, Sritharan Swiss, Varadhan Swiss ஆகியோரின் பாசமிகு மருமகனும், அக்ஷயா அரிஸ்மன், ஹிமானி, மெஹானி, ஐரா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், அலெக்ஸ், ஈமா, லேயோன் ஆகியோரின் பெரியப்பாவும் ஆவார். Kanneer dot com ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் தங்கை சித்ரா.